மிஷினில் ஊசி கோக்கிறதுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு நெட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நெட்டை வந்து ஃபஸ்ட்டு லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு இது வந்து சின்ன மிஷினு. சின்ன மிஷினுக்கு வந்து பட்டை ஊசி, பெரிய மிஷினுக்கு வந்து உருட்டை ஊசி. சின்ன மிஷினில் பட்டை ஊசி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பக்கம் தடவுனீங்கன்னா அந்த பட்டை தெரியும். இந்த பாருங்கள், இது உருண்டையாக இருக்கும், இந்த சைடு பட்டையாக இருக்கும். பட்டையாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு ரைட் சைடு இருக்கணும். பட்டையாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு ரைட் சைடு இருக்கணும். இந்த நெட்டை வந்து லூஸ் பண்ணிக்கிட்டு, லூஸ் பண்ணிட்டிங்கனாவே இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் இன்சர்ட் பண்ணணும். இந்த பாருங்கள், இன்சர்ட் பண்ணிட்டேன்னா இப்போ டைட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி திருப்பி வச்சு நீங்கள் இதை வந்து டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு மெதுவாக ஊசியை உள்ளார விட்டு எடுங்க. உங்களுக்கு வந்து ஊசி நீங்கள் தப்பாக போட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா ஊசி வந்து போய் அங்கே இடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மெதுவாக உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் டைட் வச்சுருங்க.